மாமன்னன் படத்திற்கு பிறகு mariselvaraj இயக்கும் படம் paisan. இந்த படத்தில் துருவ் vikram, அனுபமா பரமேஸ்வரன், லால், பசுபதி, கலையரசன், ரஜிஷா விஜயன், ஹரிகிருஷ்ணன், அழகம் பெருமாள் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். தீபாவளி வெளியீடாக இந்த படம் வெளியாகிறது. இந்த படம் குறித்து இயக்குனர் mariselvaraj கூறியதாவது: paisan என் கெரியரில் முக்கியமான படம். மிகவும் கடினமான சிக்கலான ஒரு கதையை சொல்லியிருக்கிறேன். இந்த கதையை சொல்ல முயற்சிக்கும் போது ஒரு பக்குவத்தை இந்த கதை எனக்கு கொடுத்திருக்கிறது. இதில் கபடி வீரர் மனதி கணேசன் கதையும் இருக்கிறது, என் கதையும் இருக்கிறது, பதற்றமான தென் தமிழகத்து இளைஞர்கள் பல பேரின் கதையும் இருக்கிறது. இந்த படத்திற்காக தன்னை என்னிடம் ஒப்படைத்த துருவ் vikram, தயாரித்த ப. ரஞ்சித், நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றிகள். இந்த கதையை எவ்வளவு எளிதாக ரெகுலர் சினிமா ஷூட்டிங் மாதிரி பண்ணிவிட முடியாது. ஒரு வருடம் பயிற்சி செய்து முழு கபடி வீரராக தென் தமிழகத்து கிராமத்து இளைஞனாக மாற கடுமையான உடல் உழைப்பும் தேவைப்பட்டது. படம் துவங்கி கொஞ்ச நாளில் துருவால் முடியவில்லை. ரொம்ப கஷ்டப்பட்டான். வேறு கதை பண்ணிடலாமா என்று அவனிடம் கேட்டேன். இல்லை, கஷ்டமாகத்தான் இருக்கு, நீங்களும் இந்த படம் பண்ணணும்னு வெறியா இருக்கீங்க, உங்களுக்கு கனவு படம்னு தெரியுது, நான் உங்களை அப்பா மாதிரி நினைச்சுக்கிட்டு வர்றேன், நீங்க என்னை பாதுகாப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வார்த்தைகள் என்னை அசைத்து பார்த்து விட்டன. அவனுக்கு எதுவும் நடக்க விடாமல் பத்திரமாக பார்த்து கொண்டேன். நான் மற்ற படங்களை விட அதிகபட்சமான உழைப்பை போட்டேன். எல்லாவற்றையும் நான் நல்லபடியாக செய்து முடிப்பேன் என்று நம்பினான். மொத்த குடும்பமும் நம்பியது. எல்லா நடிகர்களும் அதை செய்ய மாட்டாங்க. 2 வருடங்கள் பயிற்சி எடுத்து படப்பிடிப்புக்காக நிறைய நாட்கள் ஒதுக்கி முழுமையாக அர்ப்பணித்திருக்கிறார் துருவ். படம் பார்த்தால் அதன் அசல் தன்மை தெரியும். என் நலன் விரும்பிகள் எல்லோருக்கும் இந்த படத்தை பார்த்துவிட்டு நீ சாதிச்சிட்ட, நினைச்சதை அடைஞ்சிட்டேன்னு சொன்னாங்க. தமிழ் சினிமாவின் பெரும் நம்பிக்கையாக துருவ் இருப்பார் என்றும் அவரின் சினிமா ஆரம்பமாகிவிட்டது என்றும் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக என்னிடம் சொன்னார்கள். அதை கேட்ட எனக்கும் துருவுக்கும் பெரும் மகிழ்ச்சி. அதையே மக்கள் சொல்லும் நாளுக்காக காத்திருக்கிறேன் என்றார் mariselvaraj.